கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து செய்திகளை நாம் படித்து தியானித்து வருகிறோம். இன்றைய நாளிலே 5ஆம் அதிகாரத்திலே நாம் புகுந்திருக்கிறோம். ஆண்டவருடைய சில முத்திரைகளை குறித்து இந்த அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு ஒரு சிறிய முன்னுரை. 4ஆம் அதிகாரம் சிருஷ்டிகரை பற்றிய ஆராதனை, இந்த 5ஆம் அதிகாரம் மீட்பரை பற்றிய ஆராதனை, 4ஆம் அதிகாரம் பிதாவுக்கு அடுத்த ஆராதனை, 5ஆம் அதிகாரம் குமாரனுக்கு அடுத்த ஆராதனை என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாது. 5ஆம் அதிகாரத்தில் உள்ள சில கருத்துக்கள். அன்றியும் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டு 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்திலே கண்டேன். சிங்காசனத்தில் வீற்றிருப்பது யார்? தெய்வம், பிதாவாகிய தேவன், சர்வ வல்லவர். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அவரிடத்தில் ஒரு புத்தகம், அது முத்திரிக்கப்பட்டிருக்கிறது. 7 முத்திரைகளால் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். புஸ்தகத்தின் உள்ளே எழுதப்பட்டிருக்கிறது, புஸ்தகத்தை வெளியே எழுதப்பட்டிருக்கிறது. கூடுதலாக அந்த புஸ்தகத்திற்கு உள்ளேயோ வெளியேயோ எழுத முடியாது. ஏனென்றால் அது முத்திரிக்கப்பட்டு விட்டது, ஆல்ரெடி சீல்டு.
எதையும் இதில் கூட்ட முடியாது, எதையும் இதிலிருந்து குறைக்க முடியாது என்று சொல்லி அந்த பகுதிகளை நாம் வாசிக்கிறோம். வேத புத்தகமும் அதே மாதிரி தானே. நீதிமொழிகள் பாருங்கள். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கேயும் அப்பேற்பட்ட கருத்துக்கள் நிலவுவதாக நாம் காண்கிறோம். நீதிமொழிகள் 30:6, அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவா என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ பொய்யர்கள் யார்? ஆண்டவருடைய வசனத்தோடு கூட்டுகிறவர்கள், ஆண்டவருடைய வசனத்திலிருந்து அவர்களுடைய இஷ்டப்படி கழிக்கிறவர்கள். இன்னும் பயங்கரமான 2-3 வசனங்களை உங்களுக்கு குறிப்பிடவா? வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல். இந்த புஸ்தகத்தில் உள்ள, எந்த புஸ்தகத்தில் உள்ள? வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள, மொத்த வேத புத்தகத்திலும் உள்ள இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, ஆண்டவருடைய எச்சரிக்கை. யாருக்கு? எப்படி? ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். எத்தனை வாதைகள் இருக்கின்றன வேதத்தில்? ஏராளம். எகிப்திலே மட்டுமே 10 வாதைகளாச்சே. வாதைகள், எக்கச்சக்கமான வாதைகள். இதெல்லாம் வேதத்தில் சில வார்த்தைகளை அல்லது சில வசனங்களை அல்லது சில சம்பவங்களை அல்லது சில கொள்கைகளை கூட்டுகிறவன் மேல் இந்த வாதைகளெல்லாம் வந்து சேரும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிப்பதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். 19, ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால், கழித்தால், குறைத்தால், ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கூட்டினால் வாதைகள் கூடும், கழித்தால் ஆசீர்வாதங்கள் கழியும், நீங்கி போகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எனவே வேதத்தை கையாளும் பொழுது கருத்தாக கையாளுங்கள், கவலையீனமாக அல்ல. அவரவர் சொந்த கொள்கைகளை வைத்திருப்பீர்களே உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, திருச்சபை வாழ்க்கையிலே, அதற்கு வேதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. வேதம் என்ன சொல்கிறது அதை மட்டும் போதியுங்கள். வேதம் என்ன சொல்கிறது அதை மட்டும் கவனியுங்கள். வேதற்கு மிஞ்சி அல்லது வேதத்திலிருந்து குறைத்து வாழாதிருங்கள், வேலை செய்யாதிருங்கள், இன்னும் ஆண்டவரை குறித்து அறிவியாதிருங்கள். கூட்டாதே, குறைக்காதே ரொம்ப முக்கியமானால் இன்றைய நாட்களிலே நாம் திருச்சபைகளை பார்க்கும் பொழுது எவ்வளவாக கூட்டுகிறார்கள், எவ்வளவாக குறைக்கிறார்கள். அதனாலே ஏகப்பட்ட திருச்சபை பிரிவுகள், ஏகப்பட்ட கொள்கை குழப்பங்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? கூட்டுகிற குறைக்கிற நீங்கள். ஐயா கூட்டலையா, நாங்கள் குறைக்கலையா அப்படின்னா வெரி குட். ஆண்டவருடைய வேதத்திற்கு மிஞ்சி எதையும் கூட்ட வேண்டாம், எதையும் குறைக்க வேண்டாம். இது எச்சரிக்கை.
இது வாதைகளை கொண்டு வரும், இது ஆசீர்வாதங்களை அகற்றி போடும். எனவே ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சரி, வெளிப்படுத்தின விசேஷம் 5:2, புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார், பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள ஒரு தூதனையும் கண்டேன். புஸ்தகத்தை திறக்கிறது யார்? அப்ப திறக்கணும் முதல்ல முத்திரைகளை உடைக்கணும், அது யார் என்று சொல்லி தேடி பார்க்கிறார்கள். கிடைத்த மாதிரி தெரியவில்லை. அடுத்த வசனம் பாருங்க. வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாதிருந்தது. புஸ்தகத்தை திறக்க முடியாது, பார்க்கவே முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்ப பாத்திரவான்கள், தகுதி உள்ளவர்கள் யாருமே இல்லை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்த வசனம் 4, ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவானாக காணப்படாததினால் நான் மிகவும் அழுதேன். யாரு? யோவான். அழுததாக வேதத்தில் நான் வாசிக்கிறோம். எங்கே இருந்து அழுதான்? பரலோகத்திலிருந்து அழுதானா? பத்மு தீவில் இருந்து அழுதானா? பரலோக காட்சி தானே இருந்ததெல்லாம் பத்மு. எங்கே இருந்து அழுதான் என்று தெளிவாக சொல்லப்படவில்லை. பாத்திரவானாக யாரும் காணப்படவில்லை. 5ஆம் வசனம், அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும், யூதராஜ சிங்கம், யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயங்கொண்டிருக்கிறார். யூதராஜ சிங்கம், தாவீதின் வேர், ஜெயங்கொண்டவர். 6, அப்பொழுது இது அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாக இருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளே யாம் என்று சொல்லி அந்த பகுதிகளிலே நாம் பார்க்கிறோம். 7ஆம் வசனம், அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலது கரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். யார் வாங்குறாங்க? யார் முத்திரைகளை உடைக்க போறாங்க? யார் புஸ்தகத்தை திறக்க போறாங்க? யார் வாசிக்க போறாங்க? சில அடைமொழி சிறப்பு பெயர்கள் அங்கே கொடுக்கப்படுவதாக ஆண்டவரை குறித்து நாம் பார்க்கிறோம். யார் அந்த பாத்திரவான், யார் தகுதி உள்ள ஒரு ஆள் என்று பார்க்கும் பொழுது, முதலாவதாக யூதா கோத்திரத்து சிங்கம், இரண்டாவதாக தாவீதின் வேர், மூன்றாவதாக ஜெயங்கொள்ளுகிறவர், நான்காவதாக ஆட்டுக்குட்டியானவர். பல விதமான அடைமொழி சிறப்பு பெயர்கள் அங்கே ஆண்டவருக்கு கொடுக்கப்படுவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். This is not a will, this is a title deed. இது சாதாரணமாக ஒரு உயில் பத்திரம் அல்ல, இது சொத்து பத்திரம். அப்படியாக இந்த முத்திரை பதித்த புத்தகம் ஆண்டவருக்கு வழங்கப்படுவதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இதே போன்ற ஒரு காட்சி எரேமியா 32ஆம் அதிகாரத்திலே, எசேக்கியேல் 2ஆம் அதிகாரத்திலே காணப்படுகின்றன. 7 முத்திரைகள், பூரண முத்திரைகள், இனி இதற்கு மேல் வேண்டாம். 7 என்றாலே பூரணம், முற்றிலும், எல்லாம் என்பது பொருளாகும். பூரண முத்திரைகள் பொதிந்த பதிந்த ஒரு புத்தகம் ஆண்டவர் கரங்களிலே கொடுக்கப்படுவதாக வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். முத்திரையை உடைக்க தகுதியுள்ள, புத்தகத்தை திறக்க அருகதையுள்ள ஆள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி தெரிந்த உடனே யோவான் அழுகையை நிறுத்திக் கொள்வதாக வேதத்தில் வாசிக்கிறோம். யூதராஜ சிங்கம், சிங்கம் வல்லமை உள்ளது, ஆண்டவர் வல்லமை உள்ளவர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சர்வ வல்லமை உள்ளவர், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் அவருக்கு சொந்தம் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வல்லவர், பரிசுத்தாவியானவர் அவரோடு இருந்தார். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது பலனடைந்து வல்லமை அடைந்து என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்தாவியானவர் இயேசுவின் மேல் புறாவை போல இறங்கினார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. வல்லமையுள்ள ஆண்டவர், வல்லமையுள்ள ஆவியானவரை அணிந்து கொண்டவர் என்றெல்லாம் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வல்லவர், முத்திரைகளை உடைக்க போதுமானவர். இரண்டாவதாக அவரை குறித்து பார்க்கும் பொழுது தாவீதின் வேர், தாவீதின் வேர், ரூட் ஆஃப் டேவிட். இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு மேசியா பதவி பெயர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எ மெஷியானிக் டைட்டில் என்று சொல்லி ஆங்கிலத்தில் குறிப்பிடலாம். தாவீதின் வேர் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. என்ன அழகான பெயர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு, தாவீதின் வேர், இன்னொன்று தாவீதின் குமாரன் என்றெல்லாம். ஆண்டவர் தாவீதின் வேர் என்று அழைக்கப்படுவதற்கும் தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுவதற்கும் வெட்கப்படவில்லை என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம். ஏன்? தாவீதுக்கு 9 மனைவிகள், 700 மறுமனையாட்டிகள். அருவருப்பான ஒரு மனுஷனுக்கு மகனாக தன்னை குறித்து அறிவிப்பதிலே ஆண்டவர் வெட்கப்படவில்லை. தாவீதின் வேர், கிருபை என்ற வார்த்தை பொருத்தமான வார்த்தை. தாவீதின் வேர் என்று அழைக்கப்படுவதனாலே, தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுவதனாலே கிருபை, தேவனுடைய கிருபை அந்த வார்த்தைகளிலே பொங்கி வழிவதாக நாம் பார்க்கிறோம். யூதராஜ சிங்கம் வல்லமை, தாவீதின் வேர் கிருபை, ரெண்டும் பொருந்தினவராக ஆண்டவர் காணப்படுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஜெயங்கொள்ளுகிறவர், ஏற்கனவே பலவிதமான ஜெயங்களை கொண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். பிசாசை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், மாம்சத்தை ஜெயித்தார். ஜெயங்கொள்ளும் தேவன் இயேசு ராஜா முன் செல்லுகிறார். ஜெயங்கொள்ளும் ஆண்டவர். ஆண்டவர் சொன்னார், இதோ நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? உலகம் என்னால் தோற்கடிக்கப்பட்டது என்று அர்த்தம். உலகத்தில் உள்ளவர்கள், உலகத்தில் உள்ளவைகள் ஆண்டவரால் தோற்கடிக்கப்பட்டவை. கேன்சர் ஆண்டவரால் தோற்கடிக்கப்பட்டது. புற்றுநோய் ஆண்டவரால் தோற்கடிக்கப்பட்டது. அந்த பகைவர்கள் ஆண்டவரால் தோற்கடிக்கப்பட்டவர்கள். எதிரான பொய் சாட்சிகள் ஆண்டவரால் தோற்கடிக்கப்பட்டவர்கள். கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, அனாவசியமாக உங்களை இழுத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் ஆண்டவரால் தோற்கடிக்கப்பட்டவர்கள். காரணம், இதோ நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பற்றுவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு எப்பொழுதுமே ஜெயங்கொள்ளுகிறவர், ஜெயங்கொண்டவர், வெற்றி வீரர். He is a victor, not a victim. அவர் என்றைக்குமே பாதிப்படைந்து தோற்று போகிறவர் அல்ல, என்றைக்குமே வெற்றி வீரர், விடுதலை நாயகர், வெற்றியை தரக்கூடியவர். அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருந்து நாம் வாழும் பொழுது அவருடைய வெற்றி நமக்கு சொந்தம். We share his victory. அவருடைய வெற்றியிலே நாம் பங்கடைகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா சூரச்செடிக்கு கீழே சுருங்கி கிடந்தானே எலியா, அப்படி வாழாமல் ஆண்டவருக்கு மகிமையாக எழும்பி பிரகாசிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆக வெற்றி வீரர் நமக்கு உண்டு. அந்த வெற்றி வீரர் முத்திரைகளை உடைக்க வல்லவர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் ஆறாம் வசனம் பாருங்கள், தலை சிறந்த ஒரு வசனம், ஆச்சரியப்படுவீர்கள் அதனுடைய விளக்கத்தை பார்த்து. ஆறாம் வசனம், அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற, அடிக்கப்பட்ட இல்லை, அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற, எப்ப இருந்து அடிச்சாங்க? 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உலகத் தோற்றம் முதற்கொண்டே அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர். ரகசியம் இது. ஆண்டவர் மரித்தார் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். 2000 வருஷத்திற்கு முன்பு. இது வரலாறு. ரகசியம் என்ன? உலகத் தோற்றம் முதற்கொண்டே அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர். அதனால்தான் ஆண்டவர் பாவங்களை மன்னிக்க முடிந்தது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லையே. சிலுவையில் ஆண்டவர் ரத்தம் சிந்தினார், பிறகு பாவங்களை மன்னிக்கிறார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். மன்னிப்பு கேளாதவர்களை, மன்னிப்பு கேட்காதவர்களை ஆண்டவர் மன்னிக்க முடிந்தது. காரணம், ரத்தம் சிந்தியாச்சு. ஆனால் உலகத் தோற்றம் முதற்கொண்டே ரத்தம் சிந்தும் ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். மீண்டும் அதே ஆறாம் வசனம், இன்னும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். நடுநாயகம், மத்தி, மற்றவர்களை விட, ஜீவன்களை விட, மூப்பர்களை விட மத்தியிலே, சென்ட்ரல் ஃபிகர், நடுநாயகமாக வாசம் பண்ணக்கூடிய ஆட்டுக்குட்டியானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த 7 கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளையாம். 7 கண்கள், 7 கொம்புகள், 7 ஆவிகள், பூரண வல்லமை பொருந்திய ஆண்டவர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். 7 கொம்புகள் எடுத்துக்கொள்வோமே. 7 என்றால் எல்லாம், முற்றிலும் அல்லது பூரணம். கொம்பு என்றால் அதிகாரம் என்று அர்த்தம், வல்லமை என்று அர்த்தம். 7 கொம்புகள் பூரண அதிகாரம், 7 கொம்புகள் பூரண வல்லமை. பூரண வல்லமை ஆட்டுக்குட்டியானவரிலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலே பொருந்தி இருக்க காரணம் என்ன?
காரணம் என்ன? அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர். அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் மேல் 7 கொம்புகள், பூரண வல்லமை. வல்லமையோடு வாழ வேண்டுமா? வல்லமை தாரும் தேவா என்றெல்லாம் பாடுகிறோமே. சில சமயங்களில் அர்த்தம் புரியாமல் பரிசுத்தாவியானவர் வரும் பொழுது வல்லமை, அது மட்டும்தானே அறிந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பூரண வல்லமை பொருந்தி இருக்க காரணம் என்ன? அடிகள், அவமானங்கள், ஆணி பாய்ந்த கரங்கள், கால்கள். ஆண்டவர் பாடுகளின் ஊடாக வல்லமை வழிந்தோடு வாய்க்காலாக விளங்கினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே பாடுகளுள்ள வாழ்க்கையை நம்மை பலப்படுத்தக்கூடிய வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பூரண வல்லமை ஆட்டுக்குட்டியானவரிலே பொருந்தி இருக்க காரணம் என்ன? அடிகள். உலகத் தோற்றம் முதற்கொண்டு அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர். உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமை தேவையா? வல்லமையோடு எழும்பி பிரகாசிக்க ஆசையா? அப்படி என்றால் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் வரக்கூடிய பாடுகள், அவற்றை அல்ல தட்ட வேண்டாம். பாடுகள் பலனை கொடுக்கின்றன. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன். கிறிஸ்தவ வாழ்க்கை செழுமை அல்ல, சிலுவை. மறந்துவிட வேண்டாம். பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நீங்கள் கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. அருள், அருள், அருள். திணிக்கப்பட்டிருக்கிறதல்ல, வற்புறுத்தப்பட்டிருக்கிறதல்ல, பலாத்காரப்படுத்தப்பட்டிருக்கிறதல்ல, அருளப்பட்டிருக்கிறது. என்னது? கிறிஸ்துவின் நிமித்தம் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. அன்றியும் தேவ பக்தியை நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வேதத்திலே நீங்கள் கருத்தாக பார்க்கும் பொழுது பாடுகள் நம்மை பலப்படுத்துகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நோஞ்சான்களாக ஆக வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவருக்கு மகிமையாக வலிமையுள்ளவர்களாக வாழ்வதற்கு பாடுகள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. நாம் கோயில் மணிகள் அல்ல, நாம் கோதுமை மணிகள் என்று வேதம் சொல்லுகிறது. கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி வாழ்கிறீர்கள்? கோதுமை மணியா, கோயில் மணியா? கோதுமை மணியைப் போல வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முள் வேதனைப்படுத்தும் ஐயா. பாருங்க, அது என்னை குட்டுகிற சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படி நான் கர்த்தரிடத்திலே 3 தரம் வேண்டிக் கொண்டேன், முடியாது நின்றார. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பரிபூரணமாய் விளங்கும் என்றார். எனவே கிறிஸ்துவின் வல்லமை, அதை தானே இப்ப யோசித்துக்கிட்டு இருக்கோம், அதை தானே இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படிக்கு என் பலவீனங்களை குறித்து அதிக சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி பவுல் அறிவிப்பதாக 2 கொரிந்தியர் 12:7 முதலாக நாம் வாசிக்கிறோமே. முள்ளுகளிலே வல்லமை, பாடுகளிலே பலன், அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் 7 கொம்புகள். பூரண அதிகாரம். பாடுகளை புறக்கணிக்காதிருங்கள். பாடுகள் தேவனால் நியமிக்கப்பட்டவை, நிச்சயிக்கப்பட்டவை. அவற்றை ஏற்றுக்கொண்டு அவற்றை அணிந்து கொண்டு வாழ்வதுதான் சீஷத்துவத்தின் அடிப்படை ரகசியம். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால், உலக பிரகாரமான ஊழியக்காரன் சொல்றான், expect your miracle every day. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை எதிர்பார். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலே சிலுவையை எதிர்பார். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்ற கடவன். ஆக முதலாவதாக பாத்திரவான் யார் என்று தேடினார்கள். புஸ்தகத்தை வாங்க, முத்திரைகளை உடைக்க, புஸ்தகத்தை வாசிக்க யார் பாத்திரவான் தேடி கண்டுபிடித்து விட்டார்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. முதலாவதாக பாத்திரவானை தேடினார்கள், தகுதி உள்ளவரை தேடினார்கள். இரண்டாவதாக பாத்திரவானை கண்டுபிடித்தார்கள், தேர்வு செய்தார்கள் என்று சொல்லி 5ஆம் 6ஆம் 7ஆம் வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக தேடல், இரண்டாவதாக தேர்வு. 5ஆம் வசனம், அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேர், புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான். அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாய் இருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளே ஆம். அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தவருடைய வலது கரத்தில் உள்ள புஸ்தகத்தை வாங்கினார். 8ஆம் வசனம், அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். என்ன அருமையான காட்சி! பாத்திரவான் யார் என்று தேடினார்கள்.
பாத்திரவான் யார் என்று சொல்லி தெரிவு செய்தார்கள். இப்பொழுது மூன்றாவதாக இந்த பாத்திரவானை குறித்து பார்க்கும் பொழுது, இந்த பாத்திரவானுக்கு ஒரு பாடலையும் அவர்கள் பாடுவதாக வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். பாத்திரவானுக்கு அடுத்த ஒரு பாடல், அந்த பாடலை குறித்து 8ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசித்தோம். எப்படி வாசித்தோம்? 8ஆம் வசனம், அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து பாடல். அதை குறித்து வாசித்தோம். விவரமாக அதை குறித்து நாம் யோசிப்போம். வரக்கூடிய செய்திகளிலே அந்த பாடல் எத்தகையது, அந்த பாடல்களில் உள்ள பொருட்கள் என்ன, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆவிக்குரிய பிரயோஜனங்கள் என்ன என்பதை வரக்கூடிய நாட்களிலே நாம் சிந்திப்போம். 7 கண்கள் அகில உலகத்திலும் உலாவி வருகின்றன. எல்லாம் அவருடைய காந்திக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் அறிந்திருக்கக்கூடிய ஆண்டவர். 7 ஆவிகள், 7 ஆவிக்குரிய பண்புகளை உலகத்திற்கு காட்டி வழங்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, 7 கொம்புகள், பூரண அதிகாரம் எல்லாமே 7. 7 கொம்புகள், 7 கண்கள், 7 ஆவிகள். பூரணர் ஆண்டவர், பூரண அழகுள்ளவர், பூரண வல்லமை உள்ளவர், பூரண ஞானம் உள்ளவர், பூரணமாக எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர். அந்த பூரண கர்த்தரின் கைகளிலே நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது நம்மை பூரணப்படுத்துவாரா, படுத்த மாட்டாரா? பூரணப்படுத்தத்தக்கதாக அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருந்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இப்பொழுது சிங்காசனத்தின் மத்தியிலும் மூப்பர்கள் மத்தியிலும் ஜீவன்கள் மத்தியிலும் ஆண்டவர் நிற்பதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவருக்கு சதா காலமும் மகிமையும் துதியும் உண்டாவதாக. பாத்திரவன் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. தேடி கண்டுபிடித்தார்களா? ஆமா. அது மட்டுமல்ல, அவரை போற்றி துதித்து ஆண்டவரையும் ஆண்டவருடைய குமாரனையும் குறித்து பாடுவதாக அவர்களை குறித்து அந்த பாட்டை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே கூட இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலும் தங்கும் என்பதை நாம் அறிய கடவோம். அந்த பாடலில் உள்ள சில வார்த்தைகளை சுருக்கமாக பார்த்துவிட்டு பெருக்கமாக வரக்கூடிய நாட்களிலே நாம் சிந்திப்போம். 9ஆம் வசனம் முதல் பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதலாக நாம் பார்க்கும் பொழுது, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டார். எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த பாடலிலே உள்ள சில குறிப்புகள்.
பல குறிப்புகளை குறித்து, பல விளக்கங்களை குறித்து வரும் நாட்களிலே நாம் பார்ப்போம். முதலாவதாக அவர்கள் பாடியது, ஆண்டவரை போற்றியது அவர் மீட்டு கொண்டதினாலே, அவருடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டதினாலே ஆண்டவரை புகழ்ந்து பாடியதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இரத்தம் இல்லை, ரட்சிப்பு இல்லை. நித்தியாவியினாலே தம்மை பழுதற்ற பலியாக ஒப்புவித்த கிறிஸ்துவின் இரத்தம் செத்த மனசாட்சிகளின் கிரியையற நம்மை சுத்திகரிப்பது எத்தனை நிச்சயம். ஆண்டவருடைய இரத்தத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் வேண்டும். என்னுடைய இரத்தத்திலே பிறந்தவன் என்னுடைய மகன். ஆண்டவருடைய இரத்தத்திலே பிறந்தால்தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவருடைய இரத்தத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்க வேண்டும், உறவு இருக்க வேண்டும், பிறப்பு இருக்க வேண்டும். அது எப்படி நடக்கும்? நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் மனம் திரும்பி ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படுவதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது அந்த இரத்தத்தினாலே கிடைக்கக்கூடிய ரட்சிப்பு நமக்கு சொந்தம். இப்படி ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்றால் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய தகுதிகள் என்ன? தகுதிகள் அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது 10ஆம் வசனம், எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். ராஜாக்களாக ஆசாரியர்களாக ஆண்டவர் மாற்றுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். முதலாம் அதிகாரத்திலே ஏற்கனவே இந்த கருத்தை நான் வாசித்து விட்டோமே, சிந்தித்து விட்டோமே. மீண்டும் முதலாம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக, ஆமேன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படும் பொழுது அந்தஸ்து, ராஜாக்கள் ஆசாரியர்கள், எப்பேற்பட்ட அந்தஸ்து? யாருக்கு அந்த அந்தஸ்து? உங்களுக்கு, எனக்கு. நீங்களோ உங்கள் அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம் என்று சொல்லி 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படுகிறவர்களுக்கு எத்தனை பெரிய ஆசீர்வாதங்கள், எத்தனை பெரிய அந்தஸ்துகள்! இதையெல்லாம் யார் கொடுப்பாங்க? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர், நமக்காக சிலுவையிலே அறையப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை கொடுக்க வல்லவராயிருக்கிறார், சித்தமுள்ளவராயிருக்கிறார். எனவே ஆண்டவரை நோக்கி நம்முடைய பார்வையை ஏறெடுத்த ஆண்டவரே, உம்முடைய நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், நீர் எங்களுக்கு செய்த வல்லமையான கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை நாமே அர்ப்பணிக்க கடவோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை நீர் வழிநடத்தினீர், அதற்காக ஸ்தோத்திர சுவாமி. 7 கண்கள், 7 கொம்புகள், 7 ஆவிகள், எப்பேற்பட்ட கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய வல்லமையினாலும் எங்களை தெரிந்தெடுத்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி அசுத்தங்களை எல்லாம் நீக்கி ஆசாரியர்களாக ராஜாக்களாக நீர் எங்களை மாற்றினீரே, அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. நீர் எங்களுக்கு கொடுத்த மாறுதலுக்கு ஏற்ப ராஜாக்களாக ஆசாரியர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று கருதி உமக்கு எங்களுடைய ஜீவியத்தை தத்தம் செய்து உம்முடைய சித்தத்தின் நடுவில் நாங்கள் ஜீவிக்க எங்களை நீர் பலப்படுத்தும், எங்களை நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.